டீச்சர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஆசிரியர் தகுதி தேர்வு ரிலேட்டடாக ஒரு சின்ன அப்டேட் வந்திருக்கு. இது என்ன அப்டேட் அப்படின்னா SPECIAL TET. So இது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஆர்பி போர்டில் வருஷத்துக்கு வந்து பார்த்தோன்னா 3 வாட்டி, ஸோ 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து பார்த்தோன்னா டிஆர்பி போர்டிலேருந்து புதுசாக வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து இப்போது ஜிஓ, ஸோ கவர்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ 13/10/2025. ஸோ இன்றைக்கி வந்து இதை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்ன விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இது எதுக்காக வந்து இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க அப்படின்னா, இப்போ வந்து டெல்லி உச்சநீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக வந்து ஒரு ஆர்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் பணியில் இருக்கிறவங்க அரசு ஆசிரியர்கள் 1 to 5 plus வந்து 6 to 8, இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர்கள். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. இதில் கம்பல்சரி எல்லாருமே பணியில் நீடிக்கணும்னாலும் இல்லை பணியிலிருந்து ப்ரொமோஷன் வாங்கணுன்னாலும் ஒரு ஆசிரியர் தகுதி தேர்வில் கண்டிப்பாக அவங்க வந்து தேர்ச்சி அடைஞ்சிருக்கணும் அப்படின்றது தான் ஸோ இந்த தீர்ப்புடைய கன்க்ளூஷனாக இருந்தது. ஸோ இதுக்காக இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டிஆர்பி போர்டிலேருந்து 2026 3 TET வந்து நடத்த போகிறாங்க. இது வந்து ஸ்பெஷல் TET. இது யாருக்கு? பணியில் உள்ள இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மட்டும். ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் இது சொல்லியிருக்காங்க. இது வந்து மற்றவங்களாம் எழுத முடியுமா முடியாதா அப்படின்றது நம்ம அந்த நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணும்போது தான் தெரியும். ஸோ இப்போ வரைக்கும் இதில் கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா, பணியில் உள்ள இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயமாக்கப்பட்டதால் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துறதுக்கான ஆணை வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் 2026 மொத்தம் 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்படின்ற மாதிரி ஒரு 3 TET வந்து நடத்த போகிறாங்களாமா. ஸோ இது வந்து ஸ்பெஷல் TET அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து பேர் வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம TNTET paper 1 paper 2 அப்படின்னு எழுதுவோம். இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்பெஷல் TET அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஜனவரி 2026 இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்து ஜனவரி மாதம் ஃபஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா விடுவாங்கன்னு இருக்காங்க. இதுக்கு அடுத்தது ஜூலை மாதம் 2026 அடுத்த நோட்டிஃபிகேஷன், அதுக்கப்புறம் டிசம்பர் 2026 மூணாவது நோட்டிஃபிகேஷன். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 2026 TET exam special TET இது வந்து அரசு ஆசிரியர்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது 2026 3 TET வந்து நடத்த போகிறதாகவும் 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க.
இதுக்கான அறிவிப்பு வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து இந்த இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜனவரி மாதத்துக்கு மேலே வரும் அப்படின்னு இருக்காங்க. மேலே வேறு என்ன விஷயம் அப்படின்னா, 2026 அவங்க போட போகிற இந்த 3 tet எக்ஸாமில் ஆல்மோஸ்ட் இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாருமே குவாலிஃபைடு ஆகிட்டாங்க அப்படின்னா அடுத்தது இந்த S TET, so special TET இது வந்து கண்டினியூ ஆகாது. அப்படி சப்போஸ் இன்னும் நிறைய பேர் வந்து தேர்ச்சி அடையலை அப்படின்னா 2027லையும் கூட இதே tet எக்ஸாம் டிஆர்பி போர்டிலேருந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஸ்பெஷல் டெட்டை பற்றின நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அரசு ஆசிரியர்களுக்கு பொருந்தும். ஸோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் பற்றின அவேர்னஸை வந்து புதுசாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது ஆல்ரெடி வேலைக்கே போகாத இருக்கிறவங்க, ஸோ நியூ கேண்டிடேட், இப்போ புதுசாக படித்து முடிச்சிருக்கிறவங்க, இவங்கெல்லாம் இந்த எக்ஸாமை எழுத முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து இது எழுதணும் அப்படின்னா அது டிஆர்பி போர்டு நோட்டிஃபிகேஷனில் தான் நம்மளுக்கு தெரியும் இது யார் யாரெல்லாம் எலிஜிபிள். ஸோ இப்போ வரைக்கும் இந்த ஜிஓ படி பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் இந்த நோட்டிஃபிகேஷன் விட போகிறாங்க போல். Thank you.